மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 17. தன் அக்கா பேச பேச அதை கேட்ட ஈஷான்விக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவளின் மனமோ தன் மீதும் துபிஷனின் மீது மட்டுமே குற்றம் இருப்பது போல் இவர்கள் பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மனைவியின் முகத்தில் தெரியும் அந்த எண்ணங்களை எல்லாம் கண்டுகொண்ட துபிஷனுக்கு உடனே புரிந்துவிட்டது. நான் பேசி புரிய வைக்கிறேன். அப்பா பண்ண தப்புக்கு அவர் ஏன் உன்னை காயப்படுத்துறாரு? அவருக்கு அவங்களோட வீட்டில் அவமானத்தை தேடி கொடுத்து விட்டதால கூட அப்படி பண்ணலாம். நான் பொறுமையாக அவர்கிட்ட பேசுகிறேன், எல்லாம் சரியாயிடும். சரியா? நீ வா உட்காரு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் அங்கே போ, அதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன் என்று அவள் கையில் வைத்திருந்த குழந்தையை வாங்கி கொண்டு மென்மையாய் கூறவே மனதில் இருந்ததையெல்லாம் வெளிக்கொட்டியதால் ஜெயஸ்ரீக்கு ஆறுதலாகத்தான் இருந்தது. இருவரும் சரியாக பேசிக்கொள்ளவில்லை. ஆமா, நான் வந்து இவ்வளோ நேரமாச்சு, நவீனா எங்க போனா? ஃபாரின்லேருந்து வந்து ஒரே ஒரு தடவை தான் என்னை பார்த்தா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாடின்னா கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா. என்னாலையும் இங்கே வர முடியல பிள்ளைய வச்சுக்கிட்டு. அவ என்ன இன்னும் இங்கே வரவே இல்லை? வீட்டில் இல்லையோ? ஒரு வேளை வெளியில ஊர் சுத்த போயிட்டாலோ? எப்போ பார்த்தாலும் அவளுக்கு இதே வேலையாக தான் போச்சு. சின்ன பிள்ளைன்னு சொல்லி நீங்களும் அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துட்டீங்கம்மா எங்க. அதே நேரம் தன் கையில் இருந்த குழந்தையை துபிஷன் இசான்வியிடம் கொடுக்க அவளோ தயக்கத்தோடு வாங்கினாள். ஜெயஸ்ரீ எதுவும் கூறிவிடுவாளோ என்ற எண்ணம் இருக்க, ஆனால் எதுவுமே கூறவில்லை. 2 வயது குழந்தை என்பதால் அவள் வாங்கிய அடுத்த நொடியே அவளிடம் நன்றாக ஒட்டி கொண்டது. அவள் குழந்தையை கரங்களில் ஏந்திய நொடி அவளுக்குள் ஏனோ ஒரு மென்மையான உணர்வு தோன்றியது. சற்று முன் இவளின் அன்னையான ஜெயஸ்ரீ பேசிய வார்த்தைகள் எல்லாம் மறைந்து அந்த பிஞ்சு குழந்தையின் முகம்தான் விழிகளில். அவள் தன்னை பார்த்து சிரிக்கும் சிரிப்பு இன்னும் பல்லே முளைக்காது பொக்கை வாய் சிரிப்பு. பொதிகை பஞ்சுக்குள் அவளை அப்படியே அடக்கி வைத்த அந்த உடையை காண்கையில் குட்டி மக்ரோன் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவுக்கு இருந்தவளை தன்னோடு அணைத்து கொண்டு இருந்தாள். அப்படியே வேடிக்கை காட்ட வெளியே சென்றுவிட அன்னை மகள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். மருமகள் தனியாக வெளியே குழந்தையோடு செல்வதைக் கண்டார் காயத்ரி. டேய், அவ தனியா வெளியில போறா பாரேன், நீயும் கூட போ, திடீர்னு பாப்பா அழுகுற போறா என்றதும் இப்போது இஷான்விடம் பேச வேண்டும் என்பதால் அவளின் பின்னே நூல் பிடித்தது போன்று சென்று விட்டான். என்னம்மா, என்ன நடக்குது இங்க? நான் நவீனாவை பத்தி கேட்டதும் நீங்க ஒரு மாதிரியானீங்க, என்னாச்சுமா என்று கேட்கவே, அது ஒரு பெரிய கதைம்மா, நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன், ஆனால் எல்லாமே சரியாகட்டும் சொல்லிக்கலான்னு விட்டேன். மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா மறுபடியும் ஏதாவது சொல்லுவார். ஏற்கனவே அவருடைய தம்பிக்கு தான் நவீனாவை கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் சொல்லலை. நவீனாக்கு இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சுமா என்க.
நெஞ்சில் கை வைக்காத குறையாக அதிர்ச்சியானாள். என்னம்மா சொல்ற? அவளுக்கு எப்ப கல்யாணம் முடிஞ்சது? இவனுக்கு முடிஞ்சதுன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அச்சோ போச்சு, இது என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், இதுக்கும் சேர்த்து என்னை கரைச்சி கொட்டுவாரு என்று புலம்பிக் கொண்டிருக்கவே, எல்லாம் துபிஷம் பார்த்துப்பா, நீ கவலைப்படாத என்று ஆறுதலாக மகளின் கரங்களை பற்றி கொண்டு கூறினார். சரிம்மா, எப்படி அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சது என்று கேட்கவே நடந்த அனைத்தையும் கூறினார் காயத்ரி. படிச்சவன் தானே, எப்படி நடந்துக்கணும் கூடவா தெரியாது? இப்படி ஒரு பொண்ணுகிட்ட பிரச்சனையை பண்ணியிருக்கான். அவ விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணியிருக்கான். அவ எதுக்கு இந்த வீட்டுல இருக்கா? இங்க வர வேண்டியது தானே. தாலியை கட்டிட்டானா அவன் கூட குப்பை கொட்டணும்னு அர்த்தமா? என்னம்மா விட்டுட்டு அமைதியா இருக்கா? அப்பா இருக்காரு நினப்புல இருக்கியா நீ? அப்பா உனக்கு நாங்க 3 பேரும் முக்கியம் இல்லை. இதுக்கு முன்னாடி தான் அப்பாவுக்கு பயந்துக்கிட்டு எதுனாலும் மறைமுகமா எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதுக்கப்புறமும் என்னம்மா, எவனோ ஒருத்தன் வீட்டில் போய் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா பொண்டாட்டியா என்று தன் தங்கையின் நிலையை நினைத்து ஆதங்கத்தோடு ஜெயஸ்ரீ கத்தினாள். நானும் அப்படிதாண்டி நினச்சி அன்னைக்கே போய் அவகிட்ட பேசினேன். ஆனால் அவ இல்லை, என்னால் என்னை பார்த்துக்க முடியும், எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறேன், அது இதுன்னு சொல்லி எங்களை சரி கட்டிட்டா. போன வாரம் கூட இங்கே வந்துட்டு தாமா போனா, நல்லா தான் இருக்கான். இவன் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு சேர்த்து விட்டுருக்காமா, நாளையிலேருந்து காலேஜுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. எங்க என்ன இருந்தாலும் என் மனசு கேட்கவே மாட்டேங்குதுமா. நான் அவளை நேரில் பார்த்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். வாமா அவங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை அவளை இங்கே வர சொல்லு அன்னையிடம் கூற அவர் அப்பொழுது நவீனாவுக்கு அழைப்பு விடுத்தார். அங்கே நவீனா விடுமுறை நாள் என்பதால் மறுநாள் கல்லூரிக்கு செல்ல வேண்டும். தன் மாமியாரை தன் கரங்களுக்குள் போட்டுவிட்டு அவரை இழுத்து கொண்டு ஷாப்பிங் வந்திருந்தாள். அன்னையிடமிருந்து அழைப்பு வருவதை கண்டவளோ, அத்தை ஒரு நிமிஷம், எங்கள் அம்மா நான் கால் பண்ணுறாங்க, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை பாருங்க என கூறிவிட்டு தன் கைபேசியை எடுத்து சற்று தள்ளி நின்றாள். என்னம்மா சொல்லு, இந்த நேரம் கால் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் என்று கேட்கவே, உன் அக்கா வந்திருக்காடி, அவ உன்னை பார்க்கணுன்னு சொல்றா என்றார். அப்படியா, எனக்கு கல்யாணம் முடிஞ்ச விஷயத்த அவகிட்ட சொல்லிட்டியா? சரிம்மா, நான் இப்போ என் அத்தை கூட ஷாப்பிங் வந்திருக்கேன், நாளைக்கு காலேஜ் போகணும்ல, நான் அப்படியே முடிச்சுட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன் என கூறவே சரி என கூறி அழைப்பினை துண்டித்தாள். மகள் பேசிய அந்த பேச்சு நம்ம வீடு எங்க வீடு என்பதிலே அவள் புகுந்த வீட்டார்களை ஏற்றுக்கொண்டு விட்டாள் என்பதும் தன் மாமியாரோடு ஷாப்பிங் சென்று இருக்கிறேன் என்பதை கேட்டதுமே மனம் மகிழ்ந்த உணர்வுதான் காயத்ரிக்கு. என்னம்மா என்ன சொன்னா என்று ஜெயஸ்ரீ கேட்க, அவங்க மாமியார் கூட ஷாப்பிங் போயிருக்காளாமா, வரும்போது வீட்டுக்கு வரேன்னு சொல்லி இருக்கா, எப்படியும் சாயங்காலம் போல வருவா. அது சரிதான், புருஷன் கூட போக வேண்டிய நிலைமையில இருந்துக்கிட்டு மாமியார் கூட போய்கிட்டு இருக்காளா என்னமோ அவளுக்கு துணையா ஒரு ஆள் இருக்காங்களே, அதுவே போதும். சரிம்மா, அப்புறம் உன் மருமக என்ன சொல்றா? ஏதோ சொந்தமாக காலேஜ் வச்சிருக்காங்க போல என்று இஷான்வியை பற்றி கேட்க ஆரம்பித்தாள். இவர்கள் இங்கு பேசிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் விலகி குழந்தையோடு கார்டன் அருகில் வந்தவளுக்கு அங்கிருந்த செடிகள் பூக்களை எல்லாம் வேடிக்கை காட்டி அவளோடு இருந்தாள். சாரி இஷான்வி, என் அக்கா சொன்னது ஹர்ட் ஆயிருக்குன்னு உன்னை முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது. அவளுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்குறேன் என அவளின் அருகில் வந்து மன்னிப்பு கேட்கவே திடீரென கேட்ட குரலில் திரும்பி துபிஷன் நின்றிருந்ததை கண்டாள். இவன் எப்போது தன் பின் வந்தான், சத்தம் கூட கேட்கவில்லையே என்ற நினைப்பில் அவனை கண்டாள். எனக்கு உங்க அக்கா பேசினதுல கோபந்தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனா ஏதோ அவங்க அப்பா எந்த தப்பும் பண்ணாத மாதிரி நீங்களும் நானும் தப்பு பண்ண மாதிரியே பேசுறாங்க. எனக்கு அவங்க பேசுனது சுத்தமாக பிடிக்கவே இல்லை என்க அந்த வார்த்தை அப்படியே துபிஷனின் உள்ளத்தை குளிர வைத்தது. அவளை கட்டி அணைத்து முத்தமழை பொழியத்தான் ஒவ்வொரு அணுவும் துடித்தது. தனக்காக தன்னை யாரும் சாடினால் அவளுக்கு பிடிக்கவில்லை என்று அவள் கூறிய வார்த்தையிலே புரிந்து கொண்டான். ஏன் எங்க அக்கா என்ன சொன்னது உனக்கு ஏத்துக்க முடியலையா? ஆமா, தப்பே பண்ணாத உங்களை குத்த சொன்னா எப்படிங்க ஏத்துக்க முடியும் என்று கேட்க அவளுடைய கையில் இருந்த குழந்தையோ கீழே செல்ல வேண்டும் என்று நழுவ பார்த்தது. அவள் பிடிக்க பார்ப்பதற்குள் துவிஷன் அந்த குழந்தையை இறுக பிடிக்க இருவரின் தோள்களும் உரசி தேகம் தீண்டியது. நீண்ட நாட்களுக்கு பின் தோன்றிய இந்த பரிசத்தில் மின்சாரம் தாக்கிய உணர்வுதான் இருவருக்குள்ளும். இப்போது தன் எண்ணங்கள் எல்லாம் புதிதாக இருந்தது என்பதை அவன் ஸ்பரிசம் தன் மேனியில் பாய்ந்த நொடியே வித்தியாசமாக உணர திரும்பி அவளின் விழிகளை கண்டான். நன்றி.